ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட டைட்டில் பார்த்தப்பவே தெரியும் இது எதுக்கான வீடியோ அப்படின்னு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மனுஷனுக்கு உணவு, உடை, இருப்பிடம் இது மூணும் அடிப்படை தேவை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் இருப்பிடம், வீடு அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒன்று. அதை நம்மளே தேர்வு செஞ்சு, அதை நம்மளே வடிவமைச்சு, அழகாக கட்டி, அதை அனுபவித்து அந்த வாழ்க்கை நம்ம வாழ்கிற வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாருக்குமே அந்த கொடுப்பனை கிடைக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட நான் எப்போவுமே வேண்டிக்குவேன். அந்த மாதிரி விஷயத்த தான் நம்ம வீடு கட்டின அந்தந்த அனுபவம். அப்போ புதுசாக ஒரு நம்மளாக ஒரு பில்டிங் கட்டும்போது நமக்கு என்னென்ன மாதிரியான சந்தேகங்கள் வரும், நமக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் எப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படிங்கிற ஒரு அனுபவம் கிடைக்கும் பார்த்தீங்களா? அதை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து புதுசாக வீடு கட்ட போகிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கை நம் கையில் சேனலை கிட்டத்தட்ட நிறைய சப்ஸ்கிரைபர் இப்போ புதுசாக வந்துட்டுருக்கீங்க. அவங்க அத்தனை பேருக்குமே ரொம்பவே நன்றி. லாஸ்ட்டாக நான் போட்ட வீடியோஸ்க்கு ஒரு 3 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. அவங்களுக்குமே ரொம்ப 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 நன்றி. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேட் தர மாதிரி இருக்கும். சரி வாங்க. இந்த வீட்டை பார்க்கும்போது நமக்கு அப்படியே புதுசாக பூமியில் முளைச்ச ஒரு பூ மாதிரி இருக்குது பாருங்கள். நான் இங்கேருந்து போவேன் பாருங்கள். மண்முன்னில் இருந்து வீடு கட்டுற ஸ்பாட்டுக்கு போகும்போது வாசலை திறக்கும்போது அப்படி இங்கேருந்து போகும்போது பார்க்கும்போதே அப்படியே புதுசாக பூமியிலேருந்து பூத்த பூ மாதிரி அந்த கலர்ஃபுல்லாக இருக்கிறது எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சி. அந்த பூ தான் அப்படி தோணுச்சு. இன்னொன்று சொல்லணும், நம்மளோட வீடு வந்து கவர்மெண்ட் வீடு தான். அதனால் அந்த கவர்மெண்ட் கலர் பில்டிங்கெல்லாம் அடிப்பாங்க பார்த்தீங்களா, கவர்மெண்ட் வீட்டுக்கு அந்த பெயிண்டிங் தான் நம்ம ஃபுல்லாகவே பண்ணியிருக்கோம் வெளியில். எனக்கு என்னவோ அந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை அடிச்சுட்டு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த அந்த இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே ரசித்து பார்த்துட்டே இருந்தேன். உள்ளே வந்து இன்னும் நம்ம வந்து பெயிண்டிங் பண்ணலை. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கு. இது இன்னும் கொஞ்சம் நாள் டைல்ஸ் எல்லாம் ஒட்டிட்டு இதை புட்டி பார்த்து ப்ரைமர்லாம் பண்ணிட்டு அப்புறம் தான் அடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் லேட் ஆகட்டுன்னு. இப்போதைக்கு சின்ன சுண்ணாம்பு அடித்து போட்டுட்டு அப்புறம் மறுபடியும் ப்ரைமரில் கலர் கலந்து அவங்க கொடுத்த கலரை வந்து அடித்து காமிச்சிருக்காங்க. அதுதான். சரி வாங்க, இப்போ என்னோடய சின்ன சின்ன அனுபவத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா கான்ட்ராக்டாக விடுவோமா, கொத்தனார் யாரை செலக்ட் பண்ணலாம்? நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தராக சொல்லுவாங்க. நம்ம யாரை செலக்ட் பண்ணலாம், அவங்கள்ட்ட கான்ட்ராக்டாக விடுவோமா, இல்லை கூலியை மட்டும் கான்ட்ராக்டாக விடுவோமா, இல்லை மொத்தமாகவே கான்ட்ராக்டாக விட்டுருவோமா, இல்லை அத்தை கூலியாக டெய்லி வேலையை பார்த்துட்டு பார்த்துட்டு சம்பளம் வாங்கிட்டு போகிற மாதிரி விடுவோமா, எது நமக்கு பெஸ்ட்டு அப்படின்னு முடிவெடுக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவமாக இருக்கும். அது வந்து நான் வந்து கூலி கான்ட்ராக்டாக விட்டுருந்தேன். திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி கொடுத்தோம்.
கூலி மட்டும் கான்ட்ராக்டாக பேசி விட்டுருந்தோம். இன்னொன்று இதில் கூலி கான்ட்ராக்டாக நம்ம விடும்போது பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து நம்ம இடையில வந்து இந்த ஸ்லாப் எனக்கு இந்த பக்கம் வச்சு தாங்க, இன்னும் கொஞ்சம் இதை லைட்டாக இப்படி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தாங்க, ரூம்குள்ளே இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்லாப்பெல்லாம் வச்சு தாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க இல்லை இல்லை நீங்கள் பேசின கான்ட்ராக்டுக்கு இதுதான் சரியாக வரும், இவ்வளோ தான், இதுக்கு மேலே நீங்கள் பண்ணுனா எனக்கு எக்ஸ்ட்ரா காசு தர வேண்டியது இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து அந்த அமௌண்ட்டை நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிடுவோம் பார்த்தீங்களா. ஒரு 2 லட்ச ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணிடுறோன்னா அந்த 2 லட்சத்துக்குள்ளே என்ன வேலை அவங்க பார்ப்பாங்களோ அந்த மைண்ட் செட்லேயே அவங்க வேலை பார்ப்பாங்க. நமக்கு புதுசாக எதையுமே நம்ம வந்து ஆட் பண்ணும்போது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இதுதான் ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு டவுட் வரும். கான்ட்ராக்டாக விடுவோமா, கூலி கான்ட்ராக்டாக விடுவோமா, இல்லை ஃபுல்லாக அமௌண்ட்டு பொருளெல்லாம் விட்டுருவோமா, இல்லை அத்தை கூலிக்கு விடுவோமா அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு அனுபவம் இருக்கும். சரின்னு ஒரு முடிவு எடுத்த பிறகு தச்சு செய்கிறது வாஸ்து நாளில் தச்சு செய்வோமா, இல்லை முகூர்த்த நாளில் தச்சு செய்வோமா. வாஸ்து நாளுக்கு இன்னும் நிறைய நாள் இருக்குது. அதுக்கிடையில திரும்ப நம்ம வெயிட் பண்ணணும், லீவு கிடைக்கணும், அப்புறம் வீட்டில் உள்ள தோதெல்லாம் பார்க்கணும். சரின்னு அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷன் நடக்கும். அது ரெண்டாவது அனுபவமாக இருக்கும். என்ன தச்சை செஞ்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடைகள் இருக்கும். நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது நான் அந்த கடையில் வாங்கினேன் ரேட்டு சூப்பராக இருந்துச்சு, இந்த சிமெண்ட்டு வாங்கினேன் ரேட்டு கம்மியாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு, இந்த கம்பி யூஸ் பண்ண சூப்பராக இருக்கும் அப்படின்னு அதில் ஒரு நிறைய டிஸ்கஷன். எந்த கடையில் வாங்கலாம், எந்த பொருள் வாங்கலாம். கல்லுலாம் செங்கல் பார்த்தீங்கன்னா அந்த கடையில் பச்சையாக தான் கொண்டு வந்து இறக்குவாங்க. இதே இது நான் சொல்கிற கடையில் வாங்குவேன், கல் சூப்பராக செங்கல் வந்து இறக்குவாங்க அப்படின்னு அதை செலக்ட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும் கடையை செலக்ட் பண்ணுறதுக்குள்ளே. அப்புறம் இன்னொன்று சொல்லணும், நம்ம ஒரு ஃபிக்ஸடு ஒரு அமௌண்ட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா, வீடு கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு. எனக்கு கேட்டால் கல்யாணம் கூட நம்ம பண்ணிட்டு போயிடலாம். ஒரு இடத்துல பொண்ணை பார்ப்போம், ஒன்றுக்கு ஒரு 10 இடத்துல பொண்ணை பார்ப்போம், ஏதாவது ஒரு நல்ல பொண்ணு செலக்ட் ஆன பிறகு நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அவ்வளோதான்ட்டு வந்துடுவோம். ஆனால் வீடுங்கும்போது நம்ம வந்து நம்ம ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். சரி அஸ்திவாரத்துக்கு இவ்வளோ தான் வரும், அடுத்த அமௌண்ட்டு இவ்வளோ தான் வரும், சரி இத்தனை லட்சத்துக்குள்ளே முடிச்சிடலான்னு ஒரு பட்ஜெட் போட்டு வச்சுருப்போம். ஆனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பொருள் வாங்கும்போதே அந்த பொருள் கொஞ்சம் ரேட்டு கூடும், இந்த வாடகை கொஞ்சம் ரேட்டு கூடும். அப்படி நம்ம போட்டிருக்க பட்ஜெட்டையும் கண்டிப்பாக தாண்டி தான் அந்த இடத்துல வந்து அமையும். அதுவும் ஒரு அனுபவம் தான் எனக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா பில்லர் ஃபுல்லாக போட்டு பில்லர் போட்டு கட்டுவோமா, இல்லை முண்டுக்கல் வாங்கி போட்டு அழகாக போட்டு கட்டுவோமா. அந்த காலத்துலலாம் அப்படி தானே கட்டினாங்க, ரேட்டுக்கு விலையெல்லாம் கம்மியாக தானே வரும் அமௌண்ட்டு. அடுத்து சரி பாதி பில்லரோட பேஸ்மெண்ட்டோட பில்லரை கட் பண்ணிவிட்டு அப்புறம் சும்மா மேலே கல்லை வச்சு கட்டுவோமா, எது ஸ்ட்ராங்காக இருக்கும், பில்லர் அந்த மாதிரி போட்டால் எத்தனை மாடி வரை கட்டலாம் அப்படின்னு அது ஒரு பெரிய டிஸ்கஷனே நடந்துச்சு எனக்கு. சரின்னு அது ஒரு முடிவுக்கு வந்த பிறகு எத்தனை அடியில் பேஸ்மெண்ட்டை வைக்கலாம், பேஸ்மெண்ட் உயரம் வந்து எவ்வளோ அடி வைக்கலாம், தண்ணி நிற்குமா நிற்காதா, சரி தண்ணி நிற்கிற இடம்னா இவ்வளோ வைக்கலாம், தண்ணி தான் நிற்காத மணல் ஏரியா தானே, இதுக்கு குறிப்பிட்ட உயரம் இவ்வளோ வச்சா போதும்ல, இதுக்கப்புறம் பெல்ட்டு போடணுமா போடக்கூடாதா இடையில சுற்றி அப்படிங்கிறது அடுத்த ஒரு பெரிய ஒரு அனுபவமாக இருக்கும். அடுத்து ஒரு வழியாக பேஸ்மெண்ட் போட்டு முடித்த பிறகு ஜன்னல் எங்கெங்கெல்லாம் ஜன்னல் வச்சா நல்லாயிருக்கும், 3 ஜன்னல் வைப்போமா இல்லை 2 ஜன்னல் மட்டும் வச்சா போதுமா, 2 டோர் ஃபுல்லாக வைப்போமா இல்லை அதை 4ஆக பிரித்து 4 டோராக வைப்போமா அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு பெரிய டிஸ்கஷனே நடக்கும். அதுவும் ஒரு அனுபவம் தான். அடுத்தது முக்கியமாக எனக்கு வீட்டு தலைவாசலுக்குள்ள அந்த ஃபஸ்ட்லேயே வந்து ஸ்லாப் போடுவோமா இல்லை ரூப்லேயே ஸ்லாப்பை இழுத்து விட்டு போடுவோமா, அது ஒரு பெரிய டிஸ்கஷன் நடந்துச்சு எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும். அவங்க சொன்னாங்க ரூப்லேயே ஸ்லாப்பு போட்டுருவோம் அப்படின்னு. கொத்தனார் அண்ணாவும் அதை தான் சொன்னாங்க, என் ஹஸ்பண்டும் அதை தான் சொன்னாங்க. நான் உடனே அவ்வளோ தூரத்தில் இருந்து கீழே ஸ்லாப்பு சாரல் அடிக்கும், நிலையெல்லாம் நனையும், அதனால் நம்ம வந்து கரெக்டாக நிலையிலேயே ஸ்லாப்பு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொன்னேன். ஆனால் இப்போ பார்த்தீங்க மழை பெஞ்சாலுமே அந்த ஸ்லாப்பு போட்டாலுமே உள்ளுக்குள்ளே சாரல் அடிக்க தான் செய்யுது. ஸோ அதுவுமே ஒரு பெரிய டிஸ்கஷன் நடக்கும். அடுத்து ரூஃப் போடும்போது அடுத்த ஸ்டேஜ் பார்த்தோன்னா ஹோட்டலில் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுவோமா இல்லை நம்மளே சமைச்சு கொடுப்போமா, அந்த மாதிரி ஒரு சின்ன டிஸ்கஷன் கூட நமக்கு நடக்கும். அதுவுமே அடுத்த ஒரு அனுபவம். அடுத்து வயரிங் ப்ராசஸ் எல்லாம் நடக்கும். எங்கெல்லாம் சுவிட்ச் வைக்கலாம், இங்கே வைக்கலாமா அங்கே வைக்கலாமா, இன்வெர்ட்ரு எங்கே வைக்கலாம், சாமி ரூமுக்கு இங்கே ஸ்லாப் வைக்கலாம், இங்கே சுவிட்ச் வைக்கணும், இந்த இடத்துல ஒரு பல்பு வேணும், இல்லை இல்லை இங்கே இது வந்தால் நல்லாயிருக்கும், அங்கே அது வந்தால் நல்லாயிருக்கும். அடுத்து ஸ்லாப்புக்கு கட்டும்போது அந்த வீட்டுக்குள்ளே கப்போர்டு ஒர்க் கட்டும்போது ஹாலில் இங்கேன்னு வச்சா நல்லாயிருக்கும், பெரிய ஸ்லாப்பாக போட்டு கப்போர்டு ஒர்க் வச்சா நல்லாயிருக்கும், ரூம்குள்ளே இந்த இடத்துல கப்போர்டு வந்தால் நல்லாயிருக்கும், சாமி செல்ஃபு இந்த மாதிரி 3 ஸ்லாப் வச்சா நல்லாயிருக்கும், இல்லை இல்லை 1 வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு அது ஒரு பெரிய டிஸ்கஷன் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் முக்கியமானது சொல்லணும் அப்படின்னா நிலை வைக்கிறது. நிலை அப்படிங்கிறது என்னை கேட்டால் ஒரு கதவு, வீட்டுக்கு ஒரு கதவு முக்கியமான ஒன்று தான். தலைவாசல் அப்படிங்கிறது நிலையாக ஒரு நிலவாசல் இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அதுக்காக 50,000 55,000 60,000த்துக்கெல்லாம் நம்ம நிலை செய்யணும் அப்படிங்கிறது என்னை கேட்டால் அதிகமான ஒரு விஷயந்தான். அதை நம்ம ஆசாரியை வச்சு மரம் நம்மளே கூட்டிகிட்டு போய் வாங்கி நம்ம வீட்டில் வச்சு செய்வோமா, இல்லை ரெடிமேடாக கடையில் வாங்குவோமா, இல்லை அவங்க செய்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருப்பாங்கள்ல அங்கே வச்சு செய்வோமா, யார் அந்த ஆசாரியை நம்ம எப்படி செலக்ட் பண்ணுறது, யார்கிட்ட கேட்குறது, யாரை மூவ் பண்ணுறது, 4 பேர்கிட்ட கேட்டால் 4 பேர் 4 ஆசாரியை சொல்லுவாங்க, அதில் யாரை நம்ம செலக்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ளேயே நம்ம நில வைக்கிறதுக்கு ஒரு நாள் குறித்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா? அந்த நாள் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இங்கே தேடிக்கிட்டே தான் இருப்போம். அதுவுமே எனக்கு நடந்த ஒரு அனுபவம் தான். அப்புறம் அந்தான எல்லா வேலையும் முடிச்சுட்டு கைப்பிடிச்ச ஒரு மேலே கட்டிட்டு அந்த முகப்பு என்ட்ரன்ஸில் மட்டும் பார்டர் கட்டவா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் கேட்டாங்க. பார்டர்னால் என்னன்னே எனக்கு தெரியாது. அப்புறம் அந்த இதை முகப்பில் மட்டும் கொஞ்சம் அழகாக கொஞ்சம் கட்டினாங்க. அது நம்ம வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த பெயிண்டிங் மேலே மட்டும் ஒரு இது வந்து பார்டர் கட்டியிருந்தாங்க. இது எதுக்கு தேவையில்லாமல் நம்ம மேலே எப்படியும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம், இந்த பார்டர் எதுக்கு இப்போதைக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனும் ஒரு அனுபவமாக இருக்கும். அப்புறம் மேலே சீட்டு தான் போட போகிறோம். அது வந்து சும்மா பில்லரில் மட்டும் சீட்டை போடுவோமா, இல்லை ஓரளவு அதை கட்டி அப்படியே முட்டி ஃபுல்லாக கட்டி விட்டுட்டு அதில் சீட்டை போடுவோமா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது சுண்ணாம்பு அடிப்போமா, ஒயிட் சிமெண்ட் அடிப்போமா, இல்லை வால் ப்ரைமர் அடிப்போமா, அடுத்து என்னது என்ன கலரில் எப்படி உள்ள பெயிண்ட் அடிக்கிறது, அப்புறம் பெயிண்டர் யாரை செலக்ட் பண்ணுறது, அப்புறம் அவங்களில் ஒருத்தரை செலக்ட் பண்ண பிறகு வால்கர் பார்க்குறது, புட்டி பார்க்குறது, பட்டி பார்க்குறதுன்னு அவங்க என்னென்னமோ சொன்னாங்க. அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே 2 நாள் ஆச்சு புரிஞ்சுக்கிறதுக்கே. திரும்ப அதெல்லாம் பார்ப்போமா வேணாமா, இது தேவையா தேவையில்லையா, இந்த மாதிரி. அடுத்து பெயிண்டிங்க்கு ஏகப்பட்ட ஒரு பெரிய அனுபவம் கிடச்சிச்சு. அதையும் கான்ட்ராக்டாக விடுவோமா, இல்லை டெய்லி வேலையை பார்த்துட்டு நம்ம சேல்ரி கொடுக்குற மாதிரி விடுவோமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு விஷயமும் நமக்கு ஒரு அனுபவமாகவே இருந்துச்சு. இது டைல்ஸ் வந்து எந்த மாதிரி கலர் சூஸ் பண்ணலாமா, இல்லை டிசைன் வச்ச மாதிரி பார்ப்போமா, ஒன்றுக்கு ஒன்று சின்ன சின்ன கல் வாங்குவோமா, இல்லை பெருசு 2க்கு 2 அந்த மாதிரி வாங்குவோமா, கான்ட்ராக்டாக விடுவோமா, எந்த கடையில் எடுக்கலாம் அப்படின்னு அடுத்த அனுபவமாக அதுவும் அப்படி ஓடும். அடுத்தது கதவு பார்த்தீங்க அப்படின்னா ரெடிமேடாக வாங்குவோமா, இல்லை அதையுமே செஞ்சே வாங்கிடுவோமா, என்ன மாதிரி டிசைனில் நம்ம செய்யலாம், வேங்கையில் செய்வோமா, வேம்பில் செய்வோமா, வேங்கையில் தான் செய்யணும் தலைவாசல் கதவு, ரெட்டை கதவு போடுவோமா, ஒத்த கதவு போடணுமா அப்படின்னு அது ஒரு பெரிய அனுபவமாக இருக்கும் நமக்கு. அடுத்து ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்பாடான்னு நம்ம ஒரு வழியாக டயர்ட் ஆயிடுவோம், பண ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி. அதுக்கு பிறகு பால் காய்ச்சுற விஷயத்துக்கு வருவோம். சொந்தத்தில் சொல்லி மட்டும் பாலை காய்ச்சுவோமா, இல்லை பத்திரிக்கை அடித்து கிராண்டாக ஃபங்க்ஷன் வைப்போமா, இல்லை நம்ம சொந்த பந்தத்துக்கு மட்டும் சொல்லுவோமா அப்படின்னு அது ஒரு டிஸ்கஷன் நடக்கும். அதுவுமே வந்து என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் அதுக்கு ஒரு 2 நாள் ப்ராசஸ் நடக்கும். சரின்னு நல்லபடியாக டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பால் காய்ச்சுவோம். அதில் வருவாங்க, இந்த ஸ்லாப்பை கொஞ்சம் தள்ளி அப்படி போட்டிருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும், இந்த திண்ணை இங்கே வந்ததுக்கு பதிலாக அந்த சைடு அப்படி எடுத்திருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும், இன்னும் ஒரு அடி எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா வீடு சூப்பராக இதை விட இருந்திருக்கும், இந்த கலர் பெயிண்ட் அடித்ததுக்கு நான் அந்த கலரில் அடிச்சிருந்தேன்னா சும்மா லுக்காக இருந்திருக்கும், இதை ஏன் படியை இப்படி கொண்டு போய் போட்ட, இப்படி இருந்து இப்படி எடுத்திருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும், என்ன ஆளாக இருக்க, கதவை போய் இப்படி போட்டு வச்சுருக்க, இங்கே மாற்றி போட்டிருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும், அதுதான் வாஸ்துப்படி சும்மா பக்காவாக இருந்திருக்கும். அன்னைக்கு ராத்திரி நமக்கு தூக்கம் வரும்னு நினைக்கிறிய?
அவ்வளோதான். திரும்ப ஃபஸ்ட்டு இருந்து மறுபடியும் நம்ம ஒன்று ஒன்றா நம்மளுடைய யோசனை ஓடி இருக்கும். நம்ம அப்படி நினச்சோமே, அப்போ அப்படி தான் பண்ணியிருக்கலாமா அப்படின்னு அடுத்ததாக அப்படியே தோணும். இந்த மாதிரி அனுபவம் வீடு கட்டினவங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி புதுசாக கட்ட போகிறவங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு இப்போவே நீங்கள் யோசித்து வச்சுருப்பீங்க இந்த வீடியோ பார்க்கும்போது அப்படின்னு அதையும் நினைக்கிறேன். நம்ம எந்தெந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளோட சேனலில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு வீடியோவுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் எப்படியெல்லாம் நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன் அப்படிங்கிறதையும் என்னோடய அனுபவத்தையும் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் பொறுமையாக நிதானமாக ஒவ்வொருத்தர்ட்ட, ஏன்னா நம்ம உழைச்சி சம்பாதிக்கிற ஒரு ஒரு ரூபாயும் அதோட வலியும் அதோட வேல்யூவும் நமக்கு தெரியும். அதை அதுக்கு தகுந்த மாதிரி அனுபவம் உள்ளவங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நிதானமாக பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் செலவு பண்ணுங்கள். யோசித்து நல்ல முறையில் வீடு கட்டுங்க. நிறைய பேர் புதுசாக வீடு கட்டிகிட்ருப்பீங்க, கட்டுறதுக்காக ஆசையாகவும் அந்த வாய்ப்பையும் எதிர்பார்த்துருப்பீங்க. அத்தனை பேருக்குமே சீக்கிரம் அந்த வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு, அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும். நம்ம தனியாக இடம் வாங்கும்போதே பில்லருக்கு அந்த மீட்ரு பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்மளோட காம்பவுண்டு வேலியாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் பில்லரை கட்டி நம்ம வந்து மீட்ரு பாக்ஸ் வச்சிடணும். ஆனால் நம்ம வந்து சின்னதாக ஒரு செட்டு போடுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையே நம்ம பில்லரை கட்டி நம்ம வந்து வச்சிட்றோம் சென்டரில் ஒரு இடத்துல. திரும்ப வீடு கட்டும்போது அதை எடுத்து நகர்த்தி வைக்கிற மாதிரி ஒரு சில நேரங்கள் அமைஞ்சிருது. இப்போ எனக்கெலாம் அப்படி தான். நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்த வீட்டிலையே வந்து அந்த செவத்துலேயே மீட்ரு பாக்ஸ் வச்சுருந்தோம். இப்போ வந்து அது சென்டராக அமைஞ்சிறனால இப்போ திரும்ப மறுபடி கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய்க்கிட்ட பில்லர் மீட்ரு பெட்டி பாக்ஸ் கட்டுறதுக்கு ஒரு செலவு, அடுத்து அதை ட்ரான்ஸ்ஃபருக்காக எழுதி கொடுத்ததுக்கு ஒரு அமௌண்ட்டு கட்டியிருக்கு, அடுத்து வயரிங் செலவு இருக்குது, திரும்ப இந்த பொருளெல்லாம் திரும்ப வாங்குற மாதிரி இருக்குது. அப்போ அது வந்து நம்ம எப்போயுமே ஃபஸ்ட்டே நம்ம வந்து எப்பயுமே நம்மளோட இடத்துல ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் மேக்ஸிமம் வெளியில் அந்த மீட்ரு பாக்ஸ் இருக்கிறது தான் நல்லது. அந்த காம்பவுண்ட் வாலில் இருக்கிற மாதிரி கட்டிக்கோங்க. அதுவுமே ஒரு நல்ல விஷயந்தான். நிறைய பேர் வச்சுருப்பீங்க. ஆனால் நான் அந்த இது பண்ணாதனால தான் இப்போ திரும்ப மறுபடி ஒரு செலவாகவும் போயிருச்சு. ட்ரான்ஸ்ஃபருக்காக எழுதியும் கொடுத்துருக்கேன். நம்ம வீட்டுக்கு இன்னும் டைல்ஸ் வேலையும் கதவு போடுற வேலையும் மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. அதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் கூடிய சீக்கிரத்தில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோவை பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. கிட்டத்தட்ட ஒரு 14-15 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.